மண்ணுயிரை தன்னுயிராய்க்கான். இதுவே உன்னை உணர்தலின் மூலமும் உயிரின் மூலமும் ஆகும். ONDRAI ONDRU KONDRU கூட உணவு செய்து இருக்கினும், மன்றினோடு பொய்க்களவு மாறு வேறு செய்யினும், பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வல்லிரேல், அன்று தேவர் உம்முள்ளே அறிந்துணர்ந்து கொள்ளுமே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம். ONDRAI ONDRU KONDRU கூட உணவு செய்து இருக்கினும், மன்றினோடு பொய்க்களவு மாறு வேறு செய்யினும், பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வல்லிரேல், அன்று தேவர் உம்முள்ளே அறிந்துணர்ந்து கொள்ளுமே. இப்படி இந்த பாடல் முடியுது. அதாவது இந்த பாடலுடைய தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உலகம் எப்படி இருக்குது அப்படின்னா, இயற்கையிலேயே ஒன்றை ஒன்று கொன்று தான் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இந்த முதல் வரியில சொல்கிறாரு. ஒரு உயிரை கொன்னாதான் அந்த உயிர் வாழக்கூடிய தன்மையில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உதாரணத்துக்கு தவளை, பாம்பு, பூனை, எலி, மான், புலி, வேங்கை, சிங்கம், அது மாதிரி எதுவாக இருந்தாலும், இப்போ மனிதனை எடுத்தோம் அப்படின்னா தாவரம், இல்லை கொஞ்சம் அசைவ பிரியர் அசைவமாக இருந்ததுன்னா அப்படின்னா அசைவம், ஏதோ ஒன்று கொன்று தான் உயிர் வாழக்கூடிய தன்மையில் தான் இருக்குது. அந்த கடைசி வரையில தான் அந்த இதெல்லாம் சாப்பிட்டு எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாரு. அப்போ இரண்டாவது வரியில பார்த்தோம் அப்படின்னா, மன்றினோடு பொய்க்களவு மாறுவேறு செய்யணும் அப்படின்றாரு. அப்போது இந்த உலக வாழ்க்கையில் மனிதன் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, பொய்க்களவு, மாறுவேடம் இப்படிலாம் சொல்கிறாரு. அதாவது பஞ்சமா பாதகங்களை மூணு இங்கே குறிப்பிட்றாரு. பொய்க்களவு, ஏமாத்துறது, இது இல்லாமல் பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வல்லிரே. அதாவது இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும், அஞ்ஞானத்திலேருந்து மெஞ்ஞானத்துக்கு போகணும். அதுக்கு தான் இறைவன் வந்து நமக்கு இந்த பிறவியை கொடுத்துருக்கான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு அவ்வை பிராட்டி சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த மனித பிறவியை கொண்டு நம்ம அறிவை கொண்டு ஆராய்ந்து அந்த மெய்ஞான பாதைக்கு போகணுமே தவிர, இந்த மாதிரி உலக வாழ்வியலில் வாழ்ந்து இந்த பொய், களவு, பகட்டு, மது, மாது, சூது இப்படிலாம் அடிமையாகாம மெய்ஞானத்தில் தேடி பன்றி தேடும் ஈசனை அப்படின்றாங்க. அப்போது திருமால் என்ன பண்ணுறாரு, பூமியை புலந்துக்கிட்டு இறைவனோட ஈசனோட திருவடியை பார்க்க போறாரு. அந்த மாதிரி நம்மளும் இறைவனோட திருவடியை தேடி அந்த திருவடியை அடையணும் அப்படின்றாரு.
பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வல்லிரேல் அப்படின்றார். அப்போ நம்ம எப்படி தேடலாம் அப்படின்னா, நமக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நமக்குள்ள தேடுறது. நம்ம வந்து விஷ்ணு வந்து பன்னி அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ஐந்து அடி உயரமுள்ள இந்த உடலுக்குள்ள இருக்கிற இறை தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு இறைவனை பிடிச்சுக்கிட்டு நம்ம மெய்ஞானம் அடையணும். இதுக்கு தான் இந்த பிறப்பே நமக்கு கொடுத்துருக்கு. அப்போ பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வல்லிரேல், போய் அவனை கூட சேர்றதுக்கு வாங்க அப்படின்னு ஐயா கூப்பிடுறாரு. அன்று தேவர் உம்முள்ளே அறிந்துணர்ந்து கொள்ளுமே. இப்படியெல்லாம் வாழாம ONDRAI ONDRU KONDRU வாழக்கூடிய தன்மையில இல்லாம இந்த மன்றினோடு பொய்க்களவு, இந்த உலக வாழ்க்கையில நம்ம மாறுபட்டு இந்த பொய்க்களவுலாம் சொல்லாம மாறுபட்டு வாழ்ந்து சத்தியமாக மெய் ஒழுக்கத்தோடு வாழ்ந்தோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையோடு சேர்ந்து இறைவனை தேடக்கூடிய வேலையை செய்யணும். இதுதான் மெய்ஞானம். இதெல்லாம் ONDRAI ONDRU KONDRU உணவு செய்கிறது, மாறு களவு பொய் சொல்றதெல்லாம் அஞ்ஞானத்தில் வாழறது. இங்கே கடைசி ரெண்டு வரியில சொல்றாரு, ஈசனை தேடுறதுக்கு வாங்க அப்படின்றாரு. அப்படி வந்தீங்கன்னா, அப்படி வந்து நீங்க அவனை தேடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அன்று தேவரும் மும்முள்ளே அறிந்துணர்ந்து கொள்ளுமே. எல்லா தேவர்களும் எல்லா இறை சக்தியும் அந்த அருட்பெருஞ்சோதியாக இருக்கக்கூடிய ஆண்டவனை அடைஞ்சி அவனோடு இரண்டரை கலக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாழ்வியலில் வாழாமல் இந்த உண்மையான சத்தியமான நேர்மையான ஒழுக்க ரீதியில் வாழ்ந்தால் எல்லா தெய்வங்களும் நமக்குள்ளதான். அன்று தேவர் உம்முள்ளே அறிந்துணர்ந்து கொள்ளுமே அப்படின்றாரு. அப்போ எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்ட போதும். நன்றி. வாழ்க நலமுடன். அன்பே அனைத்துமாய்.